ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையர் எல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்க ரதத்தில் அம்மன் அமர்ந்தே ஓர் கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையர் எல்லாம் போற்றி வண நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. மாக்குண்ட நல்ல மணமுண்ட மாமலரால் நோக்குண்ட மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே தங்க தமிழ். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் பூர்புவ சுவ தத்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரசோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் மகாலட்சுமி ச விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் மகாலட்சுமி ச விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசு நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைப்போம் பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லட்சுமிகரம், நெற்றியிலே திரிசூலம், நெஞ்சினிலே லட்சுமிகரம், நெற்றியிலே திரிசூலம், நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பக்தர் பத்மபீச தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். ஓம் அமரலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி. ஓம் அபூர்வ லட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி.
ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி. ஓம் ஈஸ்வரிய லட்சுமியே போற்றி. ஓம் ஈஸ்வரிய லட்சுமியே போற்றி. ஓம் ஈகை லட்சுமியே போற்றி.
ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியும் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் இளவரசி கொடியே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் இளமலை துணையே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பிலா அமுதே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்பூர் போற்றி. ஓம் கலம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி. ஓம் கனகவல்லி சுந்தரியே போற்றி. ஓம் கற்பின் அரசியே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனகாம்பியே போற்றி.
பேரழகு ஈடாக வேறொன்றும் கிடையாது. பேரழகு ஈடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே செந்தூரத்தை பூத்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாய் எண்ணமெல்லாம் நிறைவாய், இன்பமெல்லாம் தருவாய் எண்ணமெல்லாம் நிறைவாய். பின்னலை அயராம வைத்து அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசம் விஷமும் சங்கும் புஷ்பம் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் மகாலட்சுமி ஷா வெற்றி 17 போற்றி.
தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமி கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமியை கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமி கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமியை கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமி கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் ஐம் குபேரலட்சுமி கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமியை கமலதாரிணியை தனாகர்ஷிண்யை சுவாகா. குபேர சம்பத்து பெருகட்டும். எல்லாரும் சேர்ந்தே சொல்லுங்க.
குபேர சம்பத்து பெருகட்டும்.
குபேர சம்பத்து பெருகட்டும்.
குபேர சம்பத்து பெருகட்டும். குபேர சம்பத்து பெருகட்டும். குபேர சம்பத்து பெருகட்டும்.
குபேர சம்பத்து பெருகட்டும். குபேர சம்பத்து பெருகட்டும். குபேர சம்பத்து பெருகட்டும். குபேர சம்பத்து பெருகட்டும்.
குங்குமம் எங்க வச்சிருக்கீங்க?
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சபைக்கு மங்களம். மங்கையர் யாவரும் கூடிய பாடி மங்களகாரத்தி எடுத்திடுவோம். பலவித மலர்களை சூட்டிய மகிழ்ந்து பச்சை நைவேத்தியம் செய்திடுவோம். ஓம் மகாலட்சுமிக்கு நமஸ்காரம். ஓம் சக்கரநாயகிக்கு நமஸ்காரம். ஜெயமங்கலம் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.